எடப்பாடி கோரிக்கையை நிராகரித்த அமித்ஷா ஏமாற்றத்துடன் திரும்பிய பரிதாபம். டெல்லியில் என்ன நடந்தது தெரியுமா? இனிமேல் பாஜகவுடன் இப்போது கூட்டணி இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் கூட்டணி கிடையாது. இனி எப்போதும் கூட்டணி கிடையாது என வாயிருக்கு என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என இதற்கு முன்பு பேசிய எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது பாஜகவிடம் அடிமட்டத்துக்கு இறங்கி வந்து கொண்டிருப்பதை அரசியலை நன்கு உற்று நோக்கி கவனித்து வருகின்றவர்கள் கவனித்துள்ளனர். அரசியலை நன்கு உற்று நோக்கி கவனித்து வருகின்றவர்கள் கணித்துள்ளார்கள். இப்படி எடப்பாடி பாஜகவிடம் அடிமட்டத்துக்கு இறங்கி வருவதற்கு காரணம், இனி அவரால் அரசியலில் ஒரு அடி கூட எடுத்து முன்னே வைக்க முடியாத சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி அவர் கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னிவெடியாக இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா பக்கமும் அரசியல் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. சசிகலா காலில் தவழ்ந்து சென்ற முதல்வரான எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டு சுற்றி இருக்கின்றவர்களில் யாரோ ஒருவர் நீங்க பெரிய ஆளுமை என எடப்பாடி பழனிசாமி ஆழ்மனதில் பதிய வைத்ததை உண்மை என நம்பி எடப்பாடி எடுத்து வைத்த அரசியல் நகர்வுகள் அவருடைய தலைமையின் கீழ் தொடர்ந்து சுமார் பத்து தேர்தலை சந்தித்து பத்து முறையும் தோல்வியை சந்தித்து பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயரையும் பெற்ற பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கே சேரும். இந்த நிலையில் அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் இரட்டை இலை சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முடங்கும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கி வருவது அதிமுக மேலும் பல துண்டுகளாக உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க தயாராகிவிட்டது. இந்த நிலையில் நடிகர் விஜய் கூட்டணி வருவார் என எடப்பாடி எதிர்பார்த்தும் விஜய் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதில் தகவலும் எடப்பாடிக்கு வரவில்லை. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் தவித்து வரும் எடப்பாடி பழனிசாமி காரியமாக வேண்டுமென்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வார் எடப்பாடி என்கிற விமர்சனம் அவர் மீது ஏற்கனவே இருந்து வரும் நிலையில் தற்பொழுது அழிவின் விளிம்பில் இருக்கும் தன்னுடைய அரசியல் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவுடன் இறங்கி வந்து விட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். அந்த வகையில் நேரடியாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் சரண்டராகி விடுவோம் என்கிற முடிவுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்றவர் அங்கே மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்த நிலையில் டெல்லியில் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பின் போது என்ன நடந்தது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க தயார் என தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அதில் தன்னை முதல்வர் வேட்பாளராக கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக இது சட்டசபை தேர்தல் என்பதால் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று இந்த கூட்டணியை அறிவிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். இதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இது தேசிய ஜனநாயக கூட்டணிதான், இந்த கூட்டணியை தலைமை ஏற்று நடத்துவது பாஜக தான் என்பதை மற்ற கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொண்டு விட்டனர். அதனால் இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதில் மாற்றமில்லை. மேலும் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை தாங்கி வழிநடத்தும் பாஜக முடிவு செய்யும் என அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பதையும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியையும் ஏற்றுக்கொள்ள அமித்ஷா மறுத்துவிட்டதால் மிகுந்த ஏமாற்றத்துடன் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பியதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.